Welcome to Gulu vlogs. மக்கள்ஸ், நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்சவர் பார்த்தீங்கன்னா கோழி வந்து ஃபார்ம் வச்சுக்கிறாரு. சின்ன ஃபார்ம் இப்போ தான் ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு வந்து இப்போ வந்து நம்ம எப்படி வச்சுக்கிறாரு, எந்த மாதிரி கோழி வளர்த்துறாரு எல்லாம் வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நீங்கள் அதான் வீடியோ பார்க்க போகிறோம். அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் காடு இதெல்லாம் அதிகமாக வச்சுக்கிறாரு. அதில் வந்து கோழி கோழி வந்து இப்போதைக்கு வாங்கி போட்டு வளர்த்திட்டு இருக்கிறாரு. அது வந்து எப்படி வளர்த்துறாரு எல்லாம் வந்து நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மக்கள்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா அண்ணன் வளர்த்துற கோழியெல்லாம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த மாதிரி கோழி தான் எல்லாமே வச்சுக்கிறாரு இப்போதைக்கு. அந்த கோழி பாருங்கள். அண்ணா வணக்கங்கண்ணா, உங்கள் பேர் உங்கள் ஊர்?
என்னோட பேர் கோபாலுங்க. நான் வந்து நாமக்கல் மாவட்டம் களியனூர் கிராமம் கட்டிப்பாளையத்தில் இருந்து பேசுகிறேன்.
சரிங்கண்ணா, இப்போ என்னென்ன வளர்த்துருக்கிறீங்க கோழி?
நான் நாட்டுக்கோழி வளர்க்கலான்ட்டு ஒரு இதில் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்.
கோழி எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
கோழி நான் இப்போதாங்க ஒரு ஒரு ரெண்டு மாசமாக தான் வளர்க்கலான்ட்டு ஒருத்தர் சொன்னான்ட்டு வள வளர்க்கலான்ட்டு அவர் சொன்னான்னு சொல்லி தான் நான் வளர்க்கலான்ட்டு
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? வளர்க்கலாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
ஸ்டார்ட் பண்ணுறேன்.
என்ன கோழி வளர்த்துட்டு இருக்கிறீங்க?
நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி வளர்க்குறீங்களா? அது எப்படிண்ணா பராமரிக்கிறது?
பராமரிக்கிறது நமக்கு இன்னும் அனுபவம் இல்லை இல்லை ஆனால் வந்து அந்த முன்னாடி வந்து நாட்டுக்கோழி வந்து காட்டில் நம்ம வீட்டில் வச்சிருப்போம்ல ஒரு ரெண்டு கோழி நாலு கோழி இந்த மாதிரி வளர்த்திருக்கிறோம்.
அனுபவம். ஆமாங்கண்ணா.
அதில் வந்து ஒரு மரத்தில் அடைஞ்சிக்கும் குஞ்சுன்னா அப்புறம் நாம் பிடிச்சி அவ்வளோதானே மூடி வைக்கிறது. இந்த மாதிரி அந்த தீனி காட்டுக்குள்ளேயே மேய்ஞ்சிக்கும்.
ம். அது தீனில அந்த மாதிரிண்ணா போடுறீங்க? ஆ.
அப்புறம் நாம் எதாவது நெல் அரிசியை கொஞ்சம் கோதுமை இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கலந்து நமக்கு அது நம்ம காலையிலே சாயங்காலமாக ஏதோ ஒரு டைம் போட்டால் போதும்.
ம். அது எப்படிண்ணா போடுவீங்க? ஓ,
அது காட்டுக்குள்ளே இந்த மாதிரி மேய்ஞ்சதுன்னா அதே தீனி எடுத்துக்கும்.
தீனி அதே எடுத்துக்கோங்க.
ஆ எடுத்துக்கும்.
இப்போ அந்த கரையான் அந்த மாதிரிலாம் போடுங்களா? அந்த மாதிரிலாம் போடுவீங்களா?
அது எல்லாமே அதே தேடி எடுத்து எடுத்துக்கும்.
அதே எடுத்து அடிக்கும்.
நாமளே எதுவும் போட தேவையில்லை.
நம்ம எதுவும் போட தேவையில்ல. நம்ம கோழிக்கு.
ஏதோ காலையில் ஒரு டைம் சாயங்காலம் ஒரு டைமு தீனி போட்டால் போதும்.
ம். அப்போ போட்டால் போதும்.
ஆ மற்றபடியெல்லாம் ஒன்றும் நம்ம தண்ணி வந்து நம்ம நிறையா கோழி பண்ண மாதிரி வளர்த்துறீங்க எப்படி வைக்கிறாங்கிறது தெரியாது.
தண்ணியெலாம் நார்மலாக தண்ணி தான் இருக்கிறது. ஆ.
நாம வளர்த்துற கோழிக்கு தண்ணியை வைக்க தேவையில்லை. இப்போ காட்டுக்குள்ளே இருக்குதா அது நம்ம தண்ணி கட்டுறோம்.
ம். ம். ம்.
இப்போ தாலி இருக்குது இந்த மாதிரி அதே
ம். இப்போ அது தண்ணி ஒவ்வொரு கோழிக்கு செட் ஆகாது இல்லைண்ணா அது மாதிரி?
அது வந்து நிறையா கோழி வளர்த்துறவங்களுக்கு எப்படியோ இது நம்ம கம்மியாக தானே வளர்த்துறோம்.
ஆ.
ஆனால் இதுவுமே வந்து ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துச்சுன்னா இப்போ இப்போ நான் வாங்கி விட்டுருக்கிறது வந்து ஒரு ஒரு அஞ்சு விடை வாங்கி விட்டுருக்குறேன்.
இப்போ எத்தனை கோழி வச்சுக்கிறீங்க? அஞ்சு வடை வச்சுக்கிறீங்களா?
அஞ்சு விடை வாங்கி விட்டுருக்குறேன்.
ஆ.
ஒரு சாவலை.
ஒரு சேவல்.
அது இப்போதான் ஒரு ரெண்டு கோழி முட்டை வச்சிருக்குது.
ம்.
அப்புறம் இனிமேல் தான் அப்புறம் அதை எப்படிங்கிறத ஒருத்தர் எப்படிங்கிறத ஒரு ஐடியா சொல்கிறாரு, அதுபடி தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம். ஆ. இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ ஒருத்தர் வந்து சொல்லிக்கிறேன் இந்த மாதிரி வளர்த்தலாம் அதுன்னு.
ஆ இப்படி வளர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இப்போ இப்போ நான் வளர்த்துனதுலையே இப்போ வந்து ஒரு இந்த போண்டா குஞ்சு ஒரு பத்து குஞ்சு வாங்கி விட்டேன்.
ம். ஆ, ஆ.
அந்த பத்து குஞ்சுல ஒன்பது குஞ்சு செத்து போச்சு, ஒரே ஒரு குஞ்சு தான் இருக்குது.
ம்.
எல்லாம் சளி பிடிச்சிச்சு.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் நம்மளால காப்பாற்ற அனுபவம் இருந்தால் தானே ஏதாவது ஒன்று பண்ண முடியும்.
ஆ, ஆ, ஆ.
இல்லாதனால ஆஹ் எல்லாம் இறந்துருச்சு, ஒன்றே ஒன்று தான் இருக்குது.
ம்.
ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் நம்ம சளி பிடிச்சா இப்படி என்ன பண்ணணுங்கிறத அதுலேருந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டேன்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த நாட்டுக்கோழிக்கு சளி பிடிச்சது, அதை எப்படி சரி பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மாத்திரை, அதே மாதிரி இந்த தண்ணி சுடு தண்ணி சுடு தண்ணி அப்புறம் என்ன சொல்கிறது இந்த மூ
ம். சுடு தண்ணில வச்சு வந்து கோழிக்கெல்லாம் அந்த ஊசியெல்லாம் போடுவீங்களா? இல்லை அதெல்லாம் எதுவும் போடுறது?
ஆ ஊசி போட்டேன்.
ஊசி போட்டீங்களா?
ஊசினா அவர் வந்து நான் வாங்கிட்டு வந்தது வந்து கோழி வந்து ஒரு கன்னியோட வந்து மொட்டு வைக்கிற கண்டிஷன் தான், ரொம்ப குஞ்செல்லாம் வாங்கல.
ஆ. முட்டை வைக்கிற கண்டிஷனா? ஆ.
இப்போ வாங்கியிருக்கிற அஞ்சுமே கொஞ்சம் முட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள மொட்டு வைக்கிற மாதிரி இருக்கிறதா வாங்கியிருக்கிறா.
ம். ம்.
அதுக்கு வந்து அவர் வந்து தடுப்பு மருந்தாக வந்து லசோட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
அது வாங்கி ஊற்றுனா அஞ்சு ஆறு சேவலோட சேர்த்து ஆறு தான்.
ம்.
ஆனால் அது நூறு கோழிக்கு போடலாம்.
ம். நூறு கோழிக்கு போடலாங்களா?
ஆமாம், அது ஆறு கோழிக்கு மட்டும்தான் நான் போட்டேன், மீதி வேஸ்ட் தான்.
ம்.
சரி போனாலும் வாங்கும்போது தான் ஆறு அஞ்சு கோழி தான்.
நீங்க வாங்கும்போது எத்தனை கோழி வாங்குனீங்க? அஞ்சு கோழி. இப்போ எத்தனை இருக்குது?
இப்போ அதில் நாட்டுக்கோழி எல்லாம் எல்லாமே இருக்குது, அஞ்சுமே இருக்குது, சாவலும் இருக்குது.
ஆ. ஆ. ம்.
இந்த போண்டா கோழி ஒரு பத்து இந்த ஊருக்குள்ள கொண்டாடுறாங்களா, அவங்ககிட்ட வாங்கினது தான் பத்துல ஒன்பது செத்துருச்சு, ஒன்னே ஒன்று தான் தப்பிச்சுது.
ஆ, ஆ. ம். ம்.
அது இங்கே தான் மேய்ஞ்சிட்டு இருக்கும்.
சரி.
நாட்டுக்கோழி கூட தான் அது இருக்குது.
ம். இப்போ தீனியில் எப்படின்னா ஊற வச்சு போடுறீங்களா அரிசி இதெல்லாம்? இல்லை
தீனி வந்து இங்கே அதான் இப்போ இப்பவும் காட்டுக்குள்ளே தான் மேயுது.
ஆ இல்லை இல்லை நீங்கள் தீனி போடுவீங்களா அதுக்கு காலை சாயந்தரம் அந்த மாதிரி ஒரு டைம் போடுவீங்க.
தீனி தீனி ஒரு டைம் போடுவேன். ஆ ஒரு டைம் மட்டும் போடுவேன் டெய்லி.
அரிசி இந்த மாதிரி நெல் இதான் போடுவீங்க?
நெல், கோதுமை, அப்புறம் ஆரியம்,
கோதுமை, ஆரியம் அந்த மாதிரி.
கம்பு எல்லாம் கலந்து கொஞ்சம் எல்லாம் கலந்து போடுவேன்.
ம். ம்.
ஒன்றே ஒன்று மட்டும் போட மாட்டேன்.
இப்போ கோழிக்கு ஃபார்ம் ரெடி பண்ணிருப்பீங்களா அது அந்த மாதிரி?
அது வந்துங்கண்ணே இப்போ அஞ்சு தான் வச்சிருக்கிறோம்.
ஆ.
இப்போ வந்து அதுலேருந்து இன்னும் உற்பத்தி ஆகி வந்தாதான்.
ஆ.
அதை இப்போ பார்க்குறீங்களா, இந்த மாதிரி இந்த மாதிரி சும்மா சிம்பிளாக இந்த ரெண்டு குச்சி வச்சே போட்டு பழைய தகரம் இருந்துச்சு, அதை வச்சே போட்டிருக்கிறேன்
ஆ பின்னாடி இருக்கிறதுங்களாண்ணா? ம். ஆ. இப்போதைக்கு போட்டிருக்கிறீங்க.
போட்டிருக்கிறேன்.
ஆ.
அதே மாதிரி அந்த அந்த மூலையில் ஒரு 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 பழைய தகர கதவை வச்சு அது மேலே ரெண்டு சட்டி
ஆ. ம்.
வச்சிருக்கிறேன், மணல் கொட்டி, அந்த எம்சாண்டு கொட்டியை.
ஆ.
அதில் போய் அதை மொட்டு விட்டுருது ரெண்டுமே.
ம்.
அப்புறம் இதுக்கு மேலே தான் அப்புறம் என்ன பண்ணலாம், அதனோட வளர்ச்சி பொறுத்து தான் பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து பண்ணைக்கு வந்து பெருசாக முதலீடு போட்டு நான் பண்ணணுங்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு இது இல்லை.
ம். ம். ஆ.
இது வளர்ந்து வர வர ஆஹ் நாம் என்னென்ன பண்ணலாம், அடுத்தது என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இருக்கிறத வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆ. ம்.
இப்போ இங்கே இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா இந்த இதெல்லாம்
ம். ம்.
ஆ
ஒரு ஒரு மூணு ஏக்கரா காடு இருக்குது.
இதுக்குள்ளேயே எல்லாம் நாட்டுக்கோழிங்களாண்ணா?
ஆமாங்க.
இப்போ வந்து இந்த கோழி மட்டும் தான் வளர்க்கலான்னு இருக்கிறீங்களா இல்லை
நாட்டுக்கோழியில பெருஞ்சாதி, பெருவிடை, பெருவிடை.
பெருவாடை மட்டும் தான் வளர்க்கிறீங்களா? வேற எந்த கோழி வளர்க்கலான்ற?
வேற கோழி அந்த இது இல்லைங்க, பெருஞ்சாதி தான் வளர்க்கணும்.
இதுல நிறைய ரகம் இருக்குதுண்ணா. நான் பெருஞ்சாதி கோழி, கட்டு சேவல், இந்த மாதிரி இதெல்லாம்
அது எல்லாமே பெருஞ்சாதியிலே எல்லாம் வந்துடும். கட்டு சாவல எல்லாம் அதுல இருந்து வர்றது தான், அதுல இருந்து உற்பத்தியாக வர்றது தான்.
எல்லாமே அதில் வந்துடுங்களா? ஆ இப்போ வந்து அதில் அது வளர்க்கலீங்களாண்ணா?
அது நம்ம வளர்த்தனா அதுல இருந்து வந்துடும்.
அது வளர்த்துனா வந்துடும்.
அது தனியா அதை ஒரு வருஷம் ஆச்சுனாவே அது சேவலா மாறுறப்ப அது கட்டு சேவல் தான், கட்டு சேவலா மாறிடும்.
ஆ ம் இப்போ வந்து நீ கோழி மட்டும் தான் வளர்க்குறீங்களா இல்லை வேற எதுவும் வளர்க்குறீங்களாண்ணா?
வேற பக்கத்துல மீன் வளர்த்துறோம்.
மீன் வளர்த்துறீங்களாண்ணா? அதுக்கு தனியாக தண்ணி ஏரிக்குது இந்த மாதிரி
மீன் வளர்த்துட்டு அது பக்கத்துலேயே நம்ம ப நம்ம வீ காட்டுலேயே பக்கத்துலேயே ஒரு பாலி மாதிரி இருக்குங்க, அதில் வளர்த்துட்டு அதில் வளர்த்துறோம்.
பாலி இருக்குதுங்களா? அதெல்லாம் வளர்த்துட்டு இருக்கிறீங்களா?
அப்புறம் அது போக மாடு இருக்குங்க, மாடு இருக்குங்க.
மாடுலாம் இருக்குதுங்களா?
அப்புறம் ஆடு வளர்த்தலான்ட்டு ஒரு ஆடு வந்து முதல்ல வந்து காட்டுக்குள்ளேயே அப்படியே சிம்பிளாக அப்படியே கட்டி போட்டு வளர்த்துனா, இப்போ செட்டு போட்டு ஒரு இதாக வளர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஆடு வளர்த்தலாம். இப்போ ஆடு வளர்த்தலாம் இருக்கு. ஆ ம் ம் சரி. இப்போ வந்து காட்டில் வந்து வேற எதுவும் அறுவடை பண்ணுறதுங்களா? ஏதோன்னு
வேற என்ன தென்னஞ்செடி ஒரு வச்சிருக்கிறேங்க, தென்னஞ்செடி வச்சிருக்கிறோம்.
தென்னஞ்செடியில் வச்சுக்கிறீங்களா?
அப்புறம் மாட்டுக்கு சோளம் இது மாதிரி போடுவோம்.
ம் மாட்டுக்கு மாடுக்குனாலும் சரி அப்படியே சோளம் ஒரு பக்கம் போட்டுக்கிறது.
அப்புறம் ஆமாம் ஆமாம் அப்புறம் அதுக்கு தீனி வேணும்ல.
ஆ
ஆ அப்புறம் கொஞ்சம் நெல் ஒரு அரை ஏக்கரா முக்கால் ஏக்கரா வரும்.
ம் ம் வீட்டு செலவாகுங்களா?
அது கொஞ்சம் வீட்டு செலவுக்கு சாப்பாட்டுக்கு நட்டுக்கிறோம். அது அங்கே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ அந்த பக்கம் இருக்குதுங்களா? அந்த சைடு.
ம் அந்த பக்கம் நெட்டாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு.
ம்
இப்போ நீங்கள் முன்னாடி இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் வந்து சோளம் இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான கா
சோளம் இதில் வந்து இங்கே மாட்டுக்கு தேவையான மாட்டுக்கு ஆடு அடுத்து வளர்த்துலாங்கிறீங்க.
ஆ வீட்டுக்கு தேவையான காய்கறி இதில் போட்டுக்கலாம்.
ம் ம் ஆ
இல்லை போரு தண்ணி இருக்குது, அங்கங்கே பைப்பு செட் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் அங்கே இது எல்லா வசதியும் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போர் எல்லாம் எல்லா வசதியுமே இருக்குது, எதுவுமே பிரச்சனை இல்லை. கோழி வளர்க்குறது கோழிக்கு எல்லாமே இங்கேயே மேய்ஞ்சிக்கும் எல்லாமே.
ஆ இங்கேயே மேய்ஞ்சிக்கும். அப்புறம் என்ன உற்பத்தி அதிகமாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாம்
ம் உற்பத்தி அதிகமாகிறது மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
எக்ஸ்டெண்ட் பண்ணி ஏதோ கொட்டாய் மாதிரி ஏதாவது பண்ண மாதிரி செட்டு மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி தான் பண்ணணும்.
ம் ஆனால் இப்போ வந்து கோழி வந்து இவ்வளோ வளர்த்துக்கிறீங்க, இன்னும் எவ்வளோ கோழி வளர்க்கலான்ட்டு இருக்கிறீங்க?
இப்போ தான் நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் ஒரு ரெண்டு கோழி மொட்டு விட்டுருக்குது.
ஆ
இன்னொரு ஒரு வருஷங்கிறப்ப ஒரு ஒரு கோழி குஞ்சு இதெல்லாம் சேர்த்து ஒரு நூறாவது நூறு கோழியாவது நம்ம காட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இலக்கு.
ம் ம் நூறு கோழி இருக்கணுங்களா? ம் ஆ
அப்புறம் அதுங்காட்டி அப்புறம் நாம் அந்த நோய் மேலாண்மை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்.
ஆ
அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி செட்டு இது மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணணும்.
ம் ம்
ஒரு நாலு கோழி அஞ்சு கோழின்னா மரத்துலேயே அடை வச்சு கூட வளர்ந்துக்கலாம்.
ம்
ஆனால் ஒரு நூறு கோழிங்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நாம் செட்டு இது மாதிரி போட்டால் தான் வளர்த்த முடியும்.
ம் ஆ
அதனால் வந்து என்னோட இலக்கு ஒரு நூறு ஒரு நூற்ற நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது கோழிக்குள்ளே கோழி குஞ்சு எல்லாம் சேர்த்து அடுத்த வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே வரணுங்கிற மாதிரி நான் எய்ம் பண்ணியிருக்கிறேன்.
ம் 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 சரிண்ணா, சரி நன்றிண்ணா.
சரிங்க சரிங்க, நன்றி, வணக்கம்.
மக்கள்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா கோழிக்கான ஃபார்மு வந்து கொஞ்சம் வந்து ரெடி பண்ணிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கோழிக்கு அவ வைக்கிறது எல்லாமே அங்கேயே இருக்குது.
இவ்வளோதான் மக்கள்ஸ். இவர் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிறாரு அவருக்கு தகுந்த மாதிரி. மக்கள்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா கோழிக்கான ஃபார்ம் ரெடி பண்ணிக்கிறாங்க அவங்களே. அவங்களே பார்த்தீங்கன்னா குச்சி இந்த மரம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்களே ரெடி பண்ணி கொஞ்சம் தகர சீட்டு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வச்சு அவங்களே ரெடி பண்ணி கட்டிக்கிறாங்க பாருங்க. கொஞ்சம் அவங்களே கோழி வந்து இப்போ சொன்னாருங்களே பத்து கோழி தான் இப்போதைக்கு நம்ம வாங்கி போட்டுருக்குறோம். அந்த பத்து கோழி தகுந்த மாதிரி இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னும் கோழி வந்து ஆடு இந்த இந்த மாதிரி நிறையா புறா இது மாதிரிலாம் வளர்த்துறோம் நாங்கள். அது வளர்த்துன்னு சொன்னாங்கன்னா அப்போ வந்து அப்போ ஒரு வீடியோ போடுவோம் நம்ம. இப்போ இது மட்டும் தான் அவர் ரெடி பண்ணி எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாரு. இதுக்கு மேலே என்னென்ன அவர் சொல்கிறதா எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காம இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கோழி வளர்க்குறது வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோக்கு எப்படி வளர்க்கணும்னு தெரியலீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு இந்த மாதிரி புதிய புதிய அப்டேட்டுக்கு குலு விலாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் மக்கள்ஸ். Tata, bye bye.